ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு வடி பிரியாணி யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் 25 கிலோ சரியான அளவு, தெளிவான விளக்கம். இந்த மாதிரி அளவும் செய்முறையும் விளக்கம் யூடியூப் வரலாற்றிலே இருக்காது. கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒரிஜினல் யூனிட்டி பாஸ்மதி அரிசி 30 கிலோ சிப்பத்தில் நம்ம 25 கிலோ மட்டும் எடுத்துக்கிறோம். வடி பிரியாணி செய்கிறதுக்கு அரிசியை பாத்திரத்தில் அளக்கவே தேவையில்லை. ஏன்னா 1 கிலோ அரிசிக்கு ஒலைக்கு 3 லிட்டர் தண்ணி, 1 கிலோ அரிசிக்கு மசாலாவில் 1/2 லிட்டர் தண்ணி. முன்னாடி அரிசியை நம்ம கொட்டி ஊற வச்சிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த வாளி பார்த்தீங்களா, சரியாக 5 லிட்டர் வந்துச்சு. இந்த அளவு கூட நீங்கள் மண்டபத்தில் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். இதால் 75 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டேன். இதில் ஒரு பாக்கெட் உப்பு அப்படியே போட்டுக்கிறேன். நான் எப்பவும் சொல்கிறது தான், 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராமு. இங்கே 25 கிலோ அரிசிக்கு ஒரு பாக்கெட் உப்பு அப்படியே போட்டுட்டேன். இங்கே நம்ம எடுத்துக்கிற அந்த பட்டை, கிராமு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை இதெல்லாம் அளவுள்ள எடுத்து அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த அரிசி தனியாக வேக வச்சு எடுக்கும்போது அந்த ஃப்ளேவரும் நமக்கு நல்லா இருக்கும். இப்போது அளவுள்ள தண்ணியை ஊற்றி நான் அடுப்பை பற்ற வச்சு தனியாக உலை கட்டியாச்சு. பிரியாணி மசாலா செய்வதற்கு தனியாக இங்கே 25 கிலோ அரிசி, 25 கிலோ கறி, நான் 60 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். பிரியாணி செய்யறதுக்கு வட்டா ரொம்ப முக்கியம், எல்லாமே முக்கியம். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் உங்களுக்காக தான் என் வீடியோ, என் உழைப்பு, என் கண்டென்ட்டு. கண்டிப்பாக வீடியோவை முழுவதும் பாருங்கள், அப்போ தான் புரியும். தம்பி ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர், அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த டைமில் பாட்டு இறைச்சல் வந்துச்சு, அதனால் நல்லா கேட்கல. இப்போது 25 கிலோவுக்கு 5 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம தண்ணி அளந்தோம் இல்லையா, அந்த 5 லிட்டர் வாளி, அதாலே ஒரு வாளி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இந்த ஸ்பைசஸை சேர்த்துக்கிறோம். அரிசியை நல்லா 3 முறை பிசைஞ்சு அலசி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை நீங்கள் அலசும் போதே அந்த கொழுகொழுப்பு தன்மை இல்லாமல் இந்த மாதிரி தெளிவாக இருக்கிற மாதிரி நீங்கள் அலசி வடிகட்டி ஊற வச்சுருங்க. சிக்கனை நல்லா 3 முறை மஞ்சத்தூள் போட்டு 100லேருந்து 120 கிராம் அளவுக்கு சைஸு பீஸு. இது வடி பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய அளவில் பீஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு உடையாமல் சூப்பராக கிடைக்கும். அதையும் அலசி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது அந்த மிதமான சூட்டில் நம்ம எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிராம் போட்டு 1/2 கிலோ பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்து இது கூட 10 கிலோ பல்லாரி வெங்காயத்தை ஸ்லைஸாக வெட்டி சேர்த்துக்கிறோம். எப்பவும் போல தான் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கியும் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதிக பொன்னிறமாக வதக்குறேன்னு சொல்லி நீங்கள் தீச்சலும் விட்டுறக்கூடாது. பிரியாணி கசப்பு வரும், மசாலா பத்தாது. இங்கே பாருங்களேன், இந்த உல தண்ணியை ஃபஸ்ட்டு உலக்கட்டி மிதமான சூடு வந்த உடனே நான் மசாலாவுக்கு வட்டா வச்சு இந்த விறகெல்லாம் எடுத்து இந்த மசாலா வட்டாவில் போட்டு நான் வேக வைக்கிறேன். இதுதாங்க ஃபிசிக்கலான வேலை. இந்த வேலையை முழுசாக தெரிஞ்சிக்க வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்த உடனே அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து 2.5 கிலோ பூண்டு, 2.5 கிலோ இஞ்சி. பூண்டை நீங்கள் தோல் உரித்து அரைச்சி சேர்த்துக்கிட்டா அடி பிடிக்காது, வாசனையும் அதிகமாக கிடைக்கும், சீக்கிரமாக செரிமானம் ஆகும். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே நான் ஒரு பாக்கெட் உப்பு சேர்த்துட்டேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. தண்ணிக்கு தனியாக 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி கணக்கு 25 கைப்பிடி ஒரு பாக்கெட் உப்பு போட்டுட்டேன். இப்போது மசாலாவுக்கு 25 கிலோ அரிசிக்கு 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி கணக்கு 25 கைப்பிடி ஒரு பாக்கெட் உப்பு சேர்த்துட்டேன். நல்லா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, இன்னும் தெளிவாக சொல்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே வெட்டி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா மசியணும். அது கூடவே நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்தீங்கன்னா அந்த அடி பிடிக்கிற தன்மை இல்லாமல் தக்காளி கலரும் தனி மிளகாய்த்தூள் கலரும் சேர்ந்து நமக்கு நல்ல நேச்சுரல் பிரியாணி கலர் சூப்பராக கிடைக்கும். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தயிர் 2 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் எலுமிச்சை பழம் 15 பழம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் சொன்னேன் இல்லையா, நாட்டு வெங்காயம், அது ஒரு 2 கிலோ நான் அரைச்சி இந்த தக்காளியை சேர்த்து தக்காளி வதங்கும் போது சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பல்லாரி கூட வதங்கும் போது சேர்த்திங்கன்னா அரைச்ச கொழ கொழுப்பில் அடி பிடிக்கும், உங்களுக்கு அதோடைய ஃப்ளேவரும் கிடைக்காது. இந்த இடத்துல சேர்த்து வதக்கி தண்ணியை ஊற்றி நீங்கள் தம் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அந்த சின்ன வெங்காயத்தோட சுவையும் அதோட ஃப்ளேவரும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்து வதக்கினா நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். அங்கேயும் சேர்த்துட்டேன். நான் சொன்னேன் இல்லையா அந்த நாட்டு வெங்காயம், அந்த வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த மசாலா நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதே அந்த மசாலாவோட அரோமா வாசனை நமக்கு ஃப்ளேவராக சூப்பராக தெரியும். இப்போது அதே வாளி, ஏன்னா 5 லிட்டர் தண்ணி சரியான வாளி. இப்போது 25 கிலோ அரிசிக்கு அரை லிட்டர் கணக்கு 12 லிட்டர் தண்ணி ஊற்றணும். 2 வாளி தண்ணி ஊற்றி 2.5 லிட்டரு தனியாக அரை வாளி தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது நான் கறியை இன்னும் சேர்த்துக்கல, அந்த வதங்கின மசாலா கூட அளவு தண்ணி ஊற்றி இப்போது இதில் இருக்கிற அனலை எடுத்து நம்ம உலக்கட்டின சுடு தண்ணியில் வச்சுக்கணும். இங்கே நமக்கு கொஞ்சமாக பபுள்ஸ் மாதிரி மசாலா கொதிச்சு கொதிச்சு அந்த தண்ணி குடியும் எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். ரொம்ப வேகமாக கொதிக்க விடக்கூடாது, மசாலாவும் தண்ணியும் சுண்டிடும். இப்போது இதில் இருக்கிற அனலை எடுத்து அதில் வச்சாச்சு. அரிசி ஊறிடுச்சு. வடிக்குடையில் வடிகட்டி தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அரிசி அள்ளி காமிச்ச பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக சூப்பராக பார்த்துக்குங்க. அதுதான் தண்ணியில் வேகும்போது உங்களுக்கு சரியான அளவு சொல்கிறேன். இப்போது ஒரு பக்கம் உலைய திறந்தாச்சு, இந்த பக்கம் மசாலா வட்டாவும் திறந்தாச்சு. இங்கே தண்ணி கொதி வந்த பிறகு தான் நீங்கள் கண்டிப்பாக அரிசியை போடணும். ஆனால் நீங்கள் முன்னாடி நீங்கள் கொதி வராமல் போட்டிங்கன்னா அப்புறம் கொதிக்க லேட்டாகும். உங்களுக்கு சரியான ஒரு டைம், அதாவது சரியான ஒரு பதம் கிடைக்காது. சரிங்களா? இப்போ இந்த ஆவியில் உங்களுக்கு தெரியல, ஒரு சைடு லேசாக கொதி வந்துச்சு. நான் இந்த ஒலை தண்ணியில் அரிசியை சேர்த்துக்கிறேன். நண்பா, வளர்ந்து வரும் மாஸ்டர், இந்த வடி பிரியாணிக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்களேன், அந்த மசாலா வட்டாவில் அனல் கம்மியாக இருக்குது, ஒலை தண்ணி கொதிக்கிற வட்டாவில் அனல் அதிகமாக இருக்குது. ஆரம்பத்தில் மசாலாவில் அனல் அதிகமாக இருந்துச்சு, ஒலை கொதிக்கிறதுல அனல் கம்மியாக இருந்துச்சு. இப்போது இந்த மசாலாவை அந்த கறி நம்ம சேர்த்துக்கிறேன். நல்லா பாருங்களேன், ஸ்லோவாக பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி தான் கொதிக்கணும், சுண்டற மாதிரி கொதிக்கக்கூடாது. இந்த கறியை இந்த மசாலா கூட சேர்த்துட்டு அப்படியே இந்த தண்ணியில் நான் வந்து அந்த அரிசியை கொட்டுறேன். இந்த ரெண்டு டைமிங்கும் சரியாக இருக்கணும். ஆரம்பத்தில் புதுசில் நீங்கள் செய்யும் போது நின்று நிதானமாக யோசித்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சீங்கன்னா, இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை எப்படி மாற்றி போட்டாலும் பிரியாணி சூப்பராக இருக்கும். அதனால தான் என் வீடியோ அனைத்தும் நான் பேசுகிறது, நான் காட்டுறது எல்லாம் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக மட்டும்தான். இப்போது அந்த அரிசியை இந்த சுடு தண்ணியில் சேர்த்தாச்சு. இந்த கொட்டும் போதெல்லாம் பார்த்து சிந்தாமல் சிதறாமல் அழகாக கொட்டணும். ஏன்னா இந்த அரிசியை வச்சு தான் நம்ம எல்லா அளவும் சேர்க்குறோம். ஒரு 1/2 கிலோ அரிசி நமக்கு கீழே ஏதோ போயிடுச்சு, வேஸ்டேஜ் ஆகிடுச்சுன்னா அதால் நமக்கு எல்லாமே மாற்றம் மாறும். இப்போது உலத்தண்ணியில் உப்பு செக் பண்ணுறேன். அதில் அப்படியே உப்பு ஒரு துடிப்பு அதிகமாக இருக்கணும். நண்பர் ஒரு சம்சா மாஸ்டர், இவர் சம்சா பயங்கரமாக போடுவார், சூப்பராக இருக்கும். கடலூரில் ஸ்பெஷலாக போட்டுட்ருக்காரு. கண்டிப்பாக இவர் செய்முறையில் சம்சா வீடியோ முழுசாக வரும். இங்கே மசாலாவிலையும் உப்பு பார்க்குறாரு. அப்படியே நான் சொல்கிறேன், தம்பி ஒரு துடிப்பு அதிகமாக இருக்கணும், லேசாக கக்கிற மாதிரி இருக்கா கேட்டேன். ஆமான்னு சொன்னார், சூப்பர்னு சொன்னார். இப்போது புதினா மல்லி தழையை அந்த தண்ணியில் ஒரு கைப்படி போட்டு கலருக்கு, அதாவது கண்டிப்பாக ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. நிறைய ஃபங்க்ஷன் வீட்டில் அவங்களே எங்களுக்கு கொஞ்சம் நல்லா கலராக இருக்கணும் பிரியாணின்னு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வடி பிரியாணியில் இந்த மாதிரி ரைஸில் கொஞ்சமாக கலர் சேர்த்து வடித்து போட்டால் பார்க்க நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போது அரிசியை கொட்டின உடனே ஒரே இடத்துல இல்லாமல் எல்லா பக்கமும் அரிசி உடையாத அளவுக்கு அப்படியே கிளறி விடணும். துடுப்பு கிளறது கூட ஒரு ஃபிசிக்கலான வேலை இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்காக சொல்லித்தரேன். அரிசியை போட்டு அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே ஃபஸ்ட்டு அரிசி நமக்கு இந்த மாதிரி தண்ணியில் உதிரி உதிரியாக வேகணும். அப்போ தான் நமக்கு உடையாமல் அந்த கொழகொழுப்பு திரும்பவும் அரிசி கூட சேராமல் நமக்கு நல்ல உதிரியான பிரியாணி கிடைக்கும். கரெக்டாக 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும். அரிசி ஃபஸ்ட்டு கலர் மாறி ஒயிட்டாக வரும். அப்புறம் கொஞ்சம் நீண்டு வரும். நீண்டு வந்த உடனே இந்த மாதிரி அழுத்தி பார்க்கணும். இன்னும் நம்மளுக்கு அரிசி உடையில, ஆனால் லேசாக நீண்டு வந்துடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அரிசியை நான் உங்களுக்கு அந்த அரிசி வடிகட்டி அள்ளி பதத்தை காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகூடியை வச்சு வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யும் ஈஸியாகவும் இருக்கும். மேலேயும் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் படாமல் நல்லாயிருக்கும். இந்த அரிசியை வடிகட்டுறதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்களா ஒரு வட்டா, அந்த வட்டாக்குள்ளே ஒரு வடிக்கூடை. ஏன்னா கண்டிப்பாக ஒரு 10 லிட்டர் தண்ணி நம்ம எப்பவுமே இந்த சுட தண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த சுட தண்ணியில் தான் உப்பு இருக்குது, சூடாக தண்ணி இருக்குது. கறியை பார்த்தீங்களா அப்படியே ஸ்லோவாக அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக வேவுது பாருங்கள். அதாவது கறி வேகக்கூடாது, இங்கே கறி மசாலாவில் ஊறுது அப்படின்னு நினச்சிக்கணும். கண்டிப்பாக அதிக கொதி விடக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியை ஒரு வட்டாவில் சேகரித்து அந்த அரிசி வடிகட்டி அப்படி சூடாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த மசாலா சூடும் இந்த அரிசி சூடும் ஒன்றா சேர்ந்து நமக்கு ஒரே தம் பதமாக கிடைக்கும். சில நபர், அதாவது வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், நீங்கள் அரிசியை வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆறின பிறகு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பஃபியான ஒரு சாஃப்டாக கிடைக்காது. வடித்த உடனே கொட்டணும், அந்த அளவுக்கு டைமிங் வச்சுக்கிங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டோ இல்லை நீங்கள் ஒரு துடுப்பாலேயோ அப்படியே அந்த மசாலா பெறலாமல் மேலே வராமல் அரிசியை கிளறி அப்படியே தடவி விட்டு நீங்கள் விட்டிங்கன்னா பாருங்களேன், அப்படியே மசாலா கொதித்து உங்களுக்கு பபுள்ஸ் மேலே மேலே வரும் பாருங்கள். இது தாங்க வடி பிரியாணி. அந்த அரிசியை வடித்து கொட்டி அப்படியே அந்த எசன்ஸ், அந்த ஆயில், அந்த மசாலா அப்படியே ரைஸ் மேலே வந்து வந்து நிற்கும். அதே போல் அரிசியை வடிகட்டும் போது அணையில் குறைக்கக்கூடாது. ஏன்னா ஆரம்பத்தில் வடிக்கிற அரிசி கொஞ்சம் அரிசியாக இருக்கும். அப்புறம் மேலே கொட்ட கொட்ட கொஞ்சம் வேக்காடு வெந்த மாதிரி இருக்கும். ஒரே பதமான தம் ப்ராசஸ் நடக்கும். அந்த மசாலா பார்த்தீங்களா, அப்படியே கொதிச்சு கொதிச்சு மேலே வந்துச்சு. அப்புறம் இன்னொரு வடிக்கூட நம்ம வடித்த அந்த அரிசியை இது மேலே கொட்டி அப்படியே கிளறி விடுறோம். ஆனால் இவ்வளோ தூரம் தெளிவாக செஞ்சு இங்கே ஒரு தவறு நடந்துச்சு. அந்த தவறுனால கறி உடஞ்சிடுச்சு. அதை கரெக்டாக வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், நீங்கள் ஆர்வத்துடன் இந்த வீடியோ பார்த்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த நான் வடித்த தண்ணி சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணியை அப்படியே மேலே தெளித்த மாதிரி எல்லா பக்கமும் ஊற்றணும். அப்போ தான் மேலே இருக்கிற அரிசி ரொம்ப விரைச்சா இல்லாமல் நமக்கு அதுவும் தம்மாகி சூப்பராக இருக்கும். செல்லு ஹீட் ஆகி சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. மேலே தம்மு போட்டாச்சு, கீழே நெருப்பே இல்லாமல் ரவுண்டு கட்டி வச்சாச்சு. மேலே கந்த அள்ளி போட்டு தம் போட்டாச்சு. குறைஞ்ச நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே தம் ப்ராசஸில் இருக்கணும். சாதம் பாருங்களேன், சூப்பராக தம் ஆகி செம்மையாக இருக்குது. ஆனால் செல்லு எனக்கு அதுக்கப்புறம் சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு, என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாதம் உடைக்க உடைக்க உதிரியாக கலராக செம்மையாக இருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு என்னால் வீடியோ எடுத்து காமிக்க முடியல. இதே இடத்துல ஒரு 15 கிலோ இதே யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் Thambiriyani செஞ்சோம். அவ்வளோ உதிரியாக ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ விரைவில் வரும், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அரிசியை உடைக்கும் போது பாருங்களேன், எவ்வளோ குச்சி குச்சியாக நம்ம வடி பிரியாணி போலவே இருக்குது. வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் என் கூட வேலை செய்ய விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர், பேர், மொபைல் நம்பரோட. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்காக வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஃபேமஸ் பிரியாணியோட செய்முறை, அளவு, விளக்கம் அந்தந்த மாஸ்டர்களின் கை வண்ணத்தில் அவர்களின் வார்த்தைகளால் நான் உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேண்டும். முதன்முறையாக நான் பிரியாணி படிப்புக்காக திண்டுக்கல் போயிட்டு அங்கே உள்ள ஃபேமஸான மாஸ்டர்களை பார்த்து அந்த அனுபவத்தையும் வீடியோவும் உங்களுக்காக என் சேனலில் போட்டிருக்கேன். அதோடைய தம்ப்நெயில் தான் இதெல்லாம். என் வீடியோவை புதிதாக பார்க்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் என் சேனலில் போய் பாருங்கள். என் அனைத்து நண்பர்களுக்கும் நான் ஒரு இடத்தில் பிரியாணி செய்யும் போது நானாகவே வீடியோ எடுத்து உங்களுக்காக எடிட் பண்ணி பேசி போடுவது ரொம்ப கடினமான வேலை. என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் எனக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி நான் வீடியோவும் போடலை. ஆனால் என்னை திட்டாதீங்க, எல்லாருமே என் நண்பர்கள் தான்.